இப்ப ஒருத்தவங்களுக்கு வந்து வெற்றி மேல வெற்றி கிடைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானம் வந்து சிறப்பாக வேலை செய்யணும். யார் ஜாதகத்துல மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்குதோ, மூன்றாம் அதிபதியோட சாரத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் அவங்க ஜாதகம் வந்து நல்ல முயற்சியை வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடன் பிறந்தவங்களோட ஆதாயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வந்து எப்பயாவது ஒரு கடன் தேவைப்படுது, ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த மூன்றாம் இடம் நல்லா சிறப்பாக இருந்தாங்கன்னா அவங்களோட முயற்சிகள் வந்து உடனே வந்து அவங்களுக்கு வந்து பலிதமாகும். இப்ப கல்யாணம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, நாங்க ஒரு ரெண்டு ஜாதகம் தாங்க பார்த்தோம், உடனே வந்து பிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். அவங்களுக்கு எல்லாம் வந்து மூன்றாம் இடம் வந்து சிறப்பு. நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சேங்க, அடுத்த செகண்ட் நான் கார் எடுத்துட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கணும்னா உங்க ஜாதகத்துல நினைச்சது நடந்ததுன்னா உங்க ஜாதகத்துல மூன்றாம் இடம் வந்து வலிமையாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கிறதுனால மூன்றாம் இடம் வந்து வலிமையாக இருக்கணும். உடன் பிறந்த சகோதரர்கள் உங்களுக்கு வந்து சாதகமாக செயல்படணும் அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் சிறப்பாக இருக்கணும். உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப நீங்க ஒரு சொத்து வாங்குறீங்க, அந்த சொத்து வாங்கக்கூடிய விஷயங்களுக்கு டாக்குமெண்ட் வந்து நல்லா உடனே கரெக்டா கிளியரா வந்து ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்குள்ள பத்திரங்கள், மூலப்பத்திரங்கள் எல்லாமே வந்து சரியா இருக்கிறது. அதுக்கு உங்களுக்கு ஏதாவது லோன் தேவைப்பட்டோம்னா அது வந்து உடனே வந்து கிடைக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னா மூன்றாம் இடம் வந்து சிறப்பா வந்து இருக்கணும். தகவல் தொடர்பு சாதனங்களான யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டரு இதுலெல்லாம் நீங்க வந்து நிறைய வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஜாதகத்துல மூணாம் இடத்தை வந்து நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணணும். மூணாம் அதிபதியோட சாரத்துல உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தகவல் தொடர்பு சாதனங்களான யூடியூப், ஃபேஸ்புக், ட்விட்டரு இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக செயல்படும்.